ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு சில மெம்பர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தெளிவாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இருக்க போகுது, சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கு என்ன மாதிரி என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபஸ்ட்டு கேளு தெளிவாக கேட்டுருங்க. ஸோ அதில் சொல்லக்கூடியதுக்கு நீங்கள் கரெக்டாக எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்முக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ அதில் ஒரு சாம்பிள் பிடிஎஃப்கான அப்லோட் பண்ணுறதுக்கான இதுவும் வந்து வச்சிருப்போம். ஸோ அதை பொறுத்து தான் மெயினாக நம்ம உங்களை செலக்ட் பண்ணுவோம். ஸோ அதை ப்ராப்பராக நீங்கள் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன மாதிரியான மெம்பர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்னா ஒரு வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு டைப் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் செட்டர். ஸோ உங்களால் ப்ராப்பராக கொஸ்டின் செட் பண்ண முடியும், கொஸ்டின் எடுக்க முடியும், டிஎன்பிஎஸ்சியோட ஸ்டாண்டர்டில் டிகிரி லெவலில் கொஸ்டின்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னா, அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஸ்டின்ஸ் ப்ராப்பராக உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னா ஸோ அதை மொதல் போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து இது அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து நாலு வேகன்சி வந்து நாலு பேர் வந்து தேவைப்படுறாங்க. அண்ட் ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா வந்து மெட்டீரியல் கிரியேட்டர். ஸோ உங்களால் ப்ராப்பராக ஒரு நோட்ஸ் கிரியேட் பண்ண முடியும், மெட்டீரியல் வந்து ரெடி பண்ண முடியும், அதாவது வித் டைப்பிங்கோட ப்ராப்பராக வந்து கண்டென்ட்டை என்னால் மல்டிபிள் சோர்ஸை ரெஃபர் பண்ணி ப்ராப்பராக வந்து கண்டென்ட் ரெடி பண்ண முடியும் அப்படின்னா வந்து இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அண்ட் மூணாவது பார்த்திங்க அப்படின்னா வந்து video class. So video class பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு இன்டெப்த்தான சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குது, என்னால் ப்ராப்பராக ஒருத்தங்களுக்கு டீச் பண்ண முடியும், கரெக்டாக கன்வே பண்ண முடியும், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த மூணு டைப் ஆஃப் ஒர்க் அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாமே சில ஒர்க்லாம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வரக்கூடிய group two two A exam இருக்கு இல்லையா, குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கு பேட்ச் போயிட்டு இருக்கு, அதில் நிறைய ஒர்க் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் குரூப் ஃபோர் பேட்ச் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அண்ட் இது இல்லாமல் பேக் எண்டில் புக் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே மெம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஸோ மெயினாக இப்போ இந்த ஒரு பத்து மெம்பர்ஸ் வந்து எங்களுக்கு தேவைப்படுறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ உடனே நம்ம வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே செலக்ட் பண்ணி நம்ம வந்து இது இப்போ ஃபில் பண்ணிடுவோம். ஸோ லேட்டராக தேவைப்படுறவங்களும் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்க இல்லையா, இதை வச்சு நம்ம வந்து செலக்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? இது என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இந்த டிகிரி படிச்சிருக்கணும், அப்போ அதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற எதுவுமே இல்லை. ஸோ இதை சொல்லியிருக்க விஷயங்கள் மட்டும் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பரான உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கணும். ஏன்னா இது மூணுமே வந்துட்டு உங்களுக்கு அந்த கண்டென்ட் சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்துட்டு இதுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ப்ராப்பர் சப்ஜெக்ட் நாலேஜ், நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு ப்ராப்பராக வந்து நீங்கள் படித்து எல்லா சப்ஜெக்ட்டை பற்றி, எல்லா சப்ஜெக்ட்டும் இல்லைனாலும் ஒரு மேக்ஸிமம் சப்ஜெக்ட்ஸ்க்கான இன்டெப்த்தான ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் ஒரு புரிதலோட படித்து தெளிவான சப்ஜெக்ட் நாலேஜ் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டான சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கவங்க தான் தேவைப்படுறாங்க. அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா experience in T N P S C mains written exam. இப்போ group two group one mains இதில் நமக்கு அட்மினிஸ்ட்ரேஷன், சோஷியல் இஷ்யூஸ், இந்த மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக் இந்த மாதிரி பார்ட்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அது நமக்கு இப்போ வந்து தேவைப்படுது. நமக்கு குரூப் டூ மெயின்ஸ்க்கு வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன், சோஷியல் இஷ்யூஸ் இது சம்மந்தமான மெட்டீரியல் கிரியேட் பண்ணுறதுக்கு, கொஸ்டின் செட் பண்ணுறதுக்கு, அண்ட் அதை மெட்டீரியல் ரெடி பண்ண மெட்டீரியலை செக் பண்ணுறதுக்கு, அது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க, சரிங்களா? ஸோ அது மெயினாக ரெண்டுமே தேவைப்படுது. அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா degree level questions degree level கொஸ்டின்ஸ்க்கு படி அந்த லெவலுக்கு நீங்கள் அடிக்கிற அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஜஸ்ட் வந்து நம்ம ஒரு குரூப் ஃபோர் லெவலுக்கு, டென்த் லெவலுக்கு அந்த மாதிரி இல்லை, வெறும் ஸ்கூல் புக்கை மட்டும் இல்லை, அதை தாண்டி என்னால் வந்துட்டு கொஸ்டின் செட் பண்ண முடியும், அதை தாண்டி என்னால் வந்து வீடியோ கிளாஸ் எடுக்க முடியும், அதை தாண்டி என்னால் ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ண முடியும், வெறும் ஸ்கூல் புக் மட்டும் இல்லாமல் மற்ற சோர்சஸ் ரெஃபர் பண்ணி என்னால் எடுக்க முடியும். அந்த நாலேஜ் அப்படிங்கிறது டிகிரி லெவல் நாலேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கட்டாயமாக லேப்டாப்போ சிஸ்டமோ ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ இது ரெண்டும் இல்லைனா கட்டாயமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா ஜஸ்ட் நம்ம அதை கொடுக்க நம்ம அனுப்புறதை செக் பண்ணுறதுக்கோ அல்லது ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுக்கோ ஒரு கொஸ்டின் எடுக்கிறதுக்கோ டைப் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து லேப்டாப்போ சிஸ்டமோ கட்டாயமாக வேணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் செட்டர் இருக்குங்களே, கொஸ்டின் கொஸ்டின் செட்டர் அப்படிங்கிற ஜாபுக்கு கட்டாயமாக உங்களுக்கு டைப்பிங் இருக்கணும். நீங்கள் கொஷின் எடுக்கிற கொஷினை நீங்களே டைப் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான் தேவைப்படுது. ஸோ அதனால் டைப்பிங் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் அதை அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் மெட்டீரியல் கிரியேஷ் கிரியேட்டருக்கும். ஸோ நீங்கள் ரிட்டனில் எழுதுகிற மாதிரி இருந்தால் வந்துட்டு அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி தேவைப்படுது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு மெட்டீரியல் இது அனுப்புகிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கரெக்ஷன்ஸ், அதில் இருக்கக்கூடிய எல்லாமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ கட்டாயமாக உங்களுக்கும் டைப்பிங் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டுத்துக்குமே வந்து question setter and material creator ரெண்டுத்துக்குமே டைப்பிங் அப்படிங்கிறது மஸ்ட்டு. வீடியோ கிளாஸ் எடுக்கிறதுக்கு டைப்பிங் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு உங்கள்கிட்ட சிஸ்டம் இருந்து அதில் உங்களால் ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப முடியும் அப்படின்னாலும் ஓகே. இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட மொபைல் இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் கூட ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம். ஆனால் அதில் வீடியோ ரெக்கார்ட் வீடியோ எடுக்கிறோம் இல்லையா, ஸோ வீடியோ எடுக்கிறது ஜஸ்ட் ஒரு ஒரு புக் எடுத்து வச்சு எடுத்துறதோ இல்லை கையில் ரிட்டனில் எழுதி நீங்கள் வந்து எடுக்கிறதோ அப்படி எடுக்கக்கூடாது. நீங்கள் ப்ராப்பராக ஒரு நோட்ஸை ரெடி பண்ணி, அதாவது ஒரு டைப்புடு நோட்ஸோ அந்த மாதிரி வந்து கம்பைல்டு நோட்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி அதுலேருந்து தான் நீங்கள் வந்து வீடியோ எடுக்கணும், சரிங்களா? அப்போ கட்டாயமாக உங்களுக்கும் வந்துட்டு சிஸ்டம் அப்படிங்கிறது தேவைப்படும், சரிங்களா? ஸோ கட்டாயமாக எல்லாருக்குமே சிஸ்டம் ஒரு பேசிக்கான டைப்பிங் நாலேஜ் ஆச்சு இருக்கணும், சரிங்களா? ரைட். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும். அண்டு டைப்பிங் நாலேஜ் அப்படிங்கிறது மஸ்ட். டைப்பிங் நாலேஜ் ரொம்ப ரொம்ப ஹை லெவலில் இல்லைனாலும் ஆவரேஜான ஒரு டைப்பிங் நாலேஜாச்சும் இருக்கணும். உங்களுக்கு டைப்பிங் சர்டிஃபிகேட் இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆனால் டைப்பிங் நாலேஜ் உங்களால் சிஸ்டம்லேயே லேப்டாப்லேயே டைப் பண்ண முடியணும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு டைப்பிங் நாலேஜுங்கிறது கட்டாயமாக இருக்கணும். அடுத்தது லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் எந்த மாதிரி லாங்குவேஜில் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா உங்களை நீங்கள் வந்து தமிழ் மீடியம், என்னால் எல்லாருமே தமிழ் மீடியத்தில் ரெடி பண்ண முடியும்னா ஓகே. இல்லை வந்து என்னால் பைலிங்குலாக ரெடி பண்ண முடியும், நான் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாலும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்தில் ரெடி பண்ணுவேன், இல்லை தமிழில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை அப்படியே நான் இங்கிலீஷில் இது பண்ணி நான் கொடுத்துருவேன், என்னால் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னாலும் ஓகே. டேரெக்டாக வெறும் தமிழ் மட்டும் தான் பண்ண முடியும்னா அப்ளை பண்ண வேணாம். ஒன்று தமிழில் மட்டும் இருக்கணும், இல்லை பைலிங்குலாக வச்சு பண்ணுற மாதிரி இருக்கணும். தமிழ் இங்கிலீஷில் மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தால் வேணாம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து சப்ஜெக்ட் நாலேஜ். சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு இந்த மெயின்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த சப்ஜெக்ட் நாலேஜ் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஸோ இதில் எல்லா சப்ஜெக்ட்ல இருந்தும் இன்டெப்த்தான நாலேஜ் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு மூணு சப்ஜெக்ட்லேயாச்சும் ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ தான் வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுக்கும் சரி, கொஸ்டின் செட் பண்ணுறதுக்கும் சரி உங்களால் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அதனால் அட்லீஸ்ட் ஒரு மூணு சப்ஜெக்ட்லேயாச்சும் சப்ஜெக்ட் நாலேஜ் அப்படிங்கிறது, அதாவது சப்ஜெக்ட் நாலேஜ் மீன்ஸ் ஜஸ்ட் படிச்சிருக்கிறது இல்லை, ஒரு டீப்பான சப்ஜெக்ட் நாலேஜ் எல்லா டாப்பிக்கை பற்றின ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும், சரிங்களா? அதுக்கு தான் சொன்னது ஆல்ரெடி வந்து ஒரு group one group two mains எழுதிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அதை பற்றின உங்களுக்கு ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ அது தேவை. அண்ட் அதே மாதிரி ரீசனிங், இப்போ நமக்கு குரூப் டூ ஏல வந்து மெயின்ஸில் வந்து நமக்கு ரீசனிங் இருக்கு இல்லையா, ஸோ ரீசனிங்கில் உங்களுக்கு நாலேஜ் இருக்குது, ஆல்ரெடி எஸ்எஸ்சியோ இல்லை எஸ்ஐ எக்ஸாம் இந்த மாதிரிலாம் எழுதியிருக்க ரீசனிங் நாலேஜ் இருக்குது அப்படின்னாலும் ஸோ அதுவும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இங்கிலீஷில் கிராமர், இதுக்கு கொஸ்டின் எடுக்க ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ இதுக்கு இங்கிலீஷ் கிராமரில் வந்து உங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னாலும் மெயினாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுதான் ஓவராலாக தேவையான விஷயங்கள். ஸோ மெயினாக இந்த மூணு டைப் ஆஃப் ஒர்க்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்க்கு தேவைப்படுறாங்க. கட்டாயமாக இந்த மூணுத்துக்குமே வந்து உங்களுக்கு லேப்டாப் இருக்கணும், பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், ப்ளஸ் டைப்பிங்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? கொஸ்டின் செட்டருக்கும் மெட்டீரியல் கிரியேட்டருக்கும் உங்களுக்கு ப்ராப்பராகவே உங்களுக்கு டைப்பிங் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். சர்டிஃபிகேட் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களால் ஸ்பீடாக ஓரளவுக்கு நல்லா ஸ்பீடாக வந்து டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இதில் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருப்போம். காரணம் வந்து என்னென்னா, லாஸ்ட் டைம் அந்த லாஸ்ட் இயரே நம்ம வந்து ஹைரிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது வச்சிருந்தோம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர்கிட்ட வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் ரேண்டமாக ஜஸ்ட் நம்ம வந்து அப்ளை பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அப்ளை பண்ணவங்களே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்கிட்ட இருந்திருப்பாங்க. ஸோ அதில் நம்மளால் வந்துட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு நாலேஜ் இருக்கவங்கள செலக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 டஃப்பான டாஸ்க் ஆயிருச்சு. அதில் எல்லாத்தையும் செக் பண்ணுறதுங்கிறதே ஒரு டஃப்பான டாஸ்க் ஆயிருச்சு. ஸோ அதனால தான் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது செட் பண்ணியிருக்கோம். ஸோ உண்மையான ஒர்க் பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்க மட்டும் இது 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 பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு tnpsc நாலேஜும் மேலே சொன்ன விஷயங்களும் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அண்ட் இதில் கேட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பராக உன் எது உண்மையோ உண்மையை மட்டும் நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இதில் லாஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். ஸோ என்ன ஆப்ஷன் அப்படின்னா வந்துட்டு ஸோ இந்த ஒர்க் ரிலேட்டடாக சாம்பிள் ஃபைல் அப்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் மெயின். இந்த இதில் ஆப்ஷனில் நீங்கள் எப்படி நீங்கள் வந்துட்டு இது பண்ணுறீங்களோ அப்லோட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷனில் வந்துட்டு உங்களுடைய ரெசியூம் வந்து அப்லோட் பண்ண வேணாம். தயவு செஞ்சு உங்களுடைய ரெசியூம் அப்லோட் பண்ண வேணாம். அது நமக்கு தேவையே இல்லை, ரெசியூம் தேவையே இல்லை. ஸோ என்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்னா வந்து நமக்கு இந்த மூணு டைப் ஆஃப் ஒர்க்குக்கு தான் ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஒன்று கொஸ்டின் செட்டர், ரெண்டாவது நோட்ஸ் மேக்கிங், மூணாவது வீடியோ கிளாஸஸ். ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அது ரிலேட்டடான ஒரு சாம்பிள் ஃபைலை வந்து அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ கொஸ்டின் செட்டராக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அந்த கொஸ்டின் எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது கொஸ்டினாச்சும் நீங்கள் வந்துட்டு ஒரு டிகிரி லெவலில் ஒரு இருபது கொஸ்டின் ஏதாவது ஒரு சப்ஜெக்டாக ஒரு ஒரு ரெண்டு டாபிக் அல்லது மூணு டாபிக். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த டாபிக், சோசியல் இஷ்யூஸ், அதே மாதிரி வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட்டை சேர்த்து ஒரு இருபது கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு ஒரு டிகிரி லெவல், அதாவது ஸ்கூல் புக்லேருந்து சில கொஸ்டின், அவுட் ஆஃப்லேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ், அந்த மாதிரி ஸ்டாண்டர்டான ஒரு இருபது கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு அதை வித் டைப்பிங்கோட வேர்டு ஃபார்மேட்டில் வே வேர்டு வேர்டில் டைப் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இதில் வந்து அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அது வந்துட்டு கொஸ்டின் செட்டருக்கு பண்ண வேண்டிய விஷயம். ஸோ ஒன்று தமிழில் பண்ணுங்கள் அல்லது பைலிங்குலாக பண்ணுங்கள், சரிங்களா? பைலிங்குலாக பண்ணால் இன்னும் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒன்று தமிழில் பண்ணுங்கள், இல்லைனா பைலிங்குலாக பண்ணுங்கள். இல்லை நோட்ஸ் மேக்கிங் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ ஏதாவது ஒரு மெயின்ஸ் ரிலேட்டடான டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு டாபிக்ஸ்க்கு ஸ்கூல் புக்கில் இருக்கு இருந்து பண்ணணும்னு இல்லை, ஜென்ரலாக ஸ்கூல் புக்கில் இருந்து எடுக்கலாம் அல்லது அவுட் ஆஃப்ல இருந்து எடுக்கலாம். நோட்ஸ் மேக்கிங் ஏதாவது ஒரு டாபிக், அதாவது மெயின்ஸில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டாபிக்ஸ்க்கு அவுட் ஆஃப்ல சோசியல் இஷ்யூஸ் இல்லைனா அட்மினிஸ்ட்ரேஷன், உங்களுக்கே நான் டாபிக் சொல்கிறேன், சோசியல் இஷ்யூஸ் இல்லைனா அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லைனா வந்துட்டு நமக்கு சயின்ஸ் அண்ட் டெக், இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய இதில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துகிட்டு ஜென்ரலாக அவுட் ஆஃப் சோர்ஸில் மெயினான இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய சோர்ஸில் இருந்துட்டு ஒரு டாப் ஒரு நோ மெட்டீரியல் அப்படிங்கிறது கண்டென்ட் கிரியேட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு மூணு பேஜாச்சும் இருக்கணும். இதில் அஞ்சு பேஜ் போட்டிருக்கேன், குறைஞ்சது ஒரு மூணு பேஜாச்சும் இருக்க மாதிரி வந்து கண்டென்ட் ரெடி பண்ணிவிட்டு இதில் அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ வேர்டில் டைப் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுங்கள், ரிட்டனில் எழுதி அப்லோட் பண்ண வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி வீடியோ கிளாஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஸோ நீங்கள் போர்டில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு இதில், ஏன்னா யார்ட்டையும் போர்டு இருக்காது, அது தேவையே இல்லை. ஸோ ஆனால் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி ஏதோ ஒரு டாப்பிக்கை ஒரு நோட்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு, நோட்ஸ் மீன்ஸ் ஏதோ ஒரு டைப் இதில் ஸ்லைடாவோ அல்லது வந்துட்டு ஒரு வேர்டில் டைப் பண்ணி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணியோ ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வச்சு டீட்டெயிலாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம், அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாச்சு ஒரு ஃபோன்லேயே கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். ஃபோன்லேயே கூட ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி இந்த மாதிரி ரைட் பண்ணி நீங்கள் வந்துட்டு வீடியோவாக எடுத்துகிட்டு அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த மூணு டைப்புக்கும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். கொஸ்டின் செட்டராக இருந்தால் கொஸ்டின் ஒரு இருபது கொஸ்டினாச்சும் எடுத்து அது நமக்கு என்னது மெயின்ஸில் இருக்கக்கூடிய சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட்டை பேஸ் பண்ணி இருபது கொஸ்டினாச்சும் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். ஒன்று தமிழில் பண்ணுங்கள், இல்லைனா பைலிங்குலாக பண்ணுங்கள். நோட்ஸ் மேக்கிங் பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேஜுக்கு டைப் பண்ணி ஏதாவது ஒன்று ரெண்டு டாப்பிக்கை வந்து எடுத்து அதை டைப் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். டைப் பண்ணுறதுனா அப்படியே காப்பி பேஸ்ட் இல்லை. ஸோ நீங்களாக கண்டென்ட் நெட்டில் இருக்கக்கூடிய சோர்ஸஸில் இருந்துட்டு அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி நோட்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். இல்லை வீடியோ கிளாஸஸாக இருந்தால் மினிமம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஏதாவது ஒரு டாப்பிக்கை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் மூணுத்துக்கும் பண்ண வேண்டியது. இதில் நீங்கள் எப்படி அப்லோட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கான சேலரி அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்பீங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான சேலரி நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, இது எல்லாமே பெய்டு தான் கட்டாயமாக. ஸோ நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி சேலரி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுவும் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபிக்ஸ்டு சேலரி, மந்த்லி சேலரி அப்படிங்கிறது இருக்காது. ஸோ ஒருவேளை நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, எவ்ரி மந்த் வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக எங்கள் கூட ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு மந்த்லி சேலரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு இந்த ஒர்க்குக்கு வந்து இது ஒரு ஃப்ரீலான்சிங் மாதிரி தான். ஸோ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற சேலரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கொஷின்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து டென் ருபீஸ் அப்படின்னா வந்துட்டு ஒரு நூறு கொஷின்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். சரிங்களா? ஸோ ஒரு ரெண்டு நாளில் த நூறு கொஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். இல்லை ஒரே நாளில் உங்களால் நூறு கொஷின் எடுக்க முடியும்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களால் வாங்க முடியும். ஒரு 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 ஒன் மந்த்தில் நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் எடுத்திருக்கீங்க, நீங்கள் கொஷின் செட்டர்னா அப்படி சொல்கிறேன் நான். ஒரு ஒரு மந்த்தில் வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் கொஷின்ஸ் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, இல்லை ஐநூறு கொஷின் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு மந்த்துக்கான சேலரி அப்படிங்கிறது நீங்கள் வாங்க போறீங்க. அதாவது எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, அது அதே தான் நோட்ஸ் மேக், அதாவது அதே தான் மெட்டீரியல் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறதும் வீடியோ கிளாஸ் அப்படிங்கிறதோ இல்லை அதர் ஒர்க் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு சேலரி அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ ஓவராலாக எல்லாமே சொல்லிட்டேன். இந்த அப்லோட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதை ப்ராப்பராக நான் சொன்ன ஃபார்மேட்டில் மட்டும் அப்லோட் பண்ணுங்கள், இல்லைனா செலக்ட் ஆக மாட்டீங்க. சரிங்களா? ஸோ அந்த ஏன்னா இங்கே வந்து ப்ராப்பரான நாலேஜோட ப்ராப்பரான டேலண்டோடு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இது வந்துட்டு என்னென்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கரெக்டான கண்டென்ட் போய் சேரணும். ஸோ அதுக்கு நம்ம ப்ராப்பராக செலக்ட் பண்ணி நம்ம வந்து செல செக் பண்ணி செலக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் ப்ராசஸ் தெளிவாக சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்கிற பட்சத்தில், டவுட்ஸ் எதுவும் இருக்காது, டவுட்ஸ் இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம அகாடமி நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. மற்றபடி இதுதான் ப்ராசஸ். சரிங்களா? ஸோ நாங்கள் உங்களை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாங்களே உங்களை ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாட்களுக்குள்ளே நாங்களே உங்கள் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி எல்லா டீட்டெயில் எல்லாமே நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் செலக்ட் பண்ணுறோன்னா நாங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணி என்னென்னு சொல்லுவோம். அதே மாதிரி லேட்டராக இப்போதைக்கு இந்த பத்து பேர் தேவைப்படுறாங்க, லேட்டராக தேவைப்படுறாங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஃபில் பண்ணுறதை வச்சு லேட்டராக ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சோ ஒரு தேர்ட்டி டேஸ் கழிச்சோ எங்களுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னா இதுலேருந்தே நாங்கள் வந்து ஆளை வந்து செலக்ட் பண்ணிப்போம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்லா டேலண்ட் டேலண்டடாக tnpsc ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க, நல்ல நாலேஜோடு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மணி இருந்தால் பெட்டராக இருக்கும், எக்ஸ்ட்ரா அவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.